இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் செய்கின்ற பூஜைகளையும் பரிகாரங்களையும் வெளிநாட்டவர் செய்வதில்லை, அவர்கள் எல்லோரும் நன்றாக இல்லையா? பின் நாம் ஏன் இது போன்ற பூஜைகளையும் பரிகாரங்களையும் நம்முடைய சம்பிரதாயங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி அல்லவா? அதுவும் இந்த காலத்து குழந்தைகளுக்கு நிச்சயமாக இந்த கேள்வி என்பது மனதிலே தோன்றிக் கொண்டுதான் இருக்கும். அனைவருக்குமான ஒரு விடையை மிகவும் அடியேனால் முடிந்தவரை விளக்க முயற்சிக்கிறேன். அதாவது இந்த bharatha desam என்பது இருக்கிறதல்லவா, இந்த பாரத பூமியே ஒரு punniya bhoomi என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பூமியிலே பிறந்தவர்களுக்கு என்று கடமைகளை நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். நிறைய கடமைகளை வகுத்திருக்கிறார்கள். நம்முடைய சம்பிரதாயத்தின்படி பார்த்தோம்னா, காலைல எழுந்த உடனேயே சந்தியாவந்தனங்கிறத பண்ணணும்னு சொல்றா. மாலை பொழுதிலும் சந்தியாவந்தனத்தை செய்ய வேண்டும், மாத்தியானிகம் என்கின்ற ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும்லாம் விதிச்சு வச்சிருக்கா. இது போக நிறைய பூஜைகளையும் சடங்குகளையும் வைத்திருக்கிறார்கள். முன்னோர் வழிபாட்டு முறைகளையும் வைத்திருக்கிறார்கள். இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறத கூட நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கலாமே. இந்த முன்னோர் வழிபாடு செய்யலைன்னா pithru dhosham வந்துரும்னு ஜோசியர் சொல்றாரு இல்லையா? ஜோசியர் ஜாதகர்கிட்ட போனோம்னா அவர் பார்த்துட்டு, உனக்கு pithru dhosham கடுமையா இருக்குப்பா, நீ கண்டிப்பா அந்த பித்ருதோஷ பரிகாரங்கிறத பண்ணணும், போய் rameswaram த்துல போய் ஒரு திலஹோமம் பண்ணு, அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்றாரு இல்லையா? இதே மாதிரியான தோஷங்கள் வெளிநாட்டிலே பிறந்தவர்களுக்கும் இருக்கும் தானே. அவர்கள் அது போன்ற பரிகாரங்களை செய்வதில்லையே, அவர்கள் சார்தாதிகளை செய்வதே இல்லையே, அவங்களுக்கு dhevasam பண்றதுன்னா என்னன்னே தெரியாதே, அவங்கெல்லாம் நல்லா இல்லையா, அவங்கள மட்டும் போய் அந்த pithru dhosham என்பது தாக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமானது எல்லோருடைய மனதிலுமே இடம் பிடித்திருக்கும் தானே. எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கணும், இந்த பூமியிலே பிறந்தவர்கள் இவர்கள் அந்த ஸ்ரார்த்தாதிகளை செய்யும் பொழுது இது அவர்களுடைய முன்னோர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எங்கெல்லாம் இந்த மாதிரி சார்த்தங்களை எல்லாம் பண்ணலையோ அவர்களுடைய முன்னோர்களுக்கும் இது சென்று சேர வேண்டியது என்றுதான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி, இது ரொம்ப பெரிய சப்ஜெக்டா இருந்தாலும் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த ammavasai தோறும் tharpanam என்பதை செய்வார்கள் எல்லோருமே. எல்லா இனத்தவர்களுமே பார்த்தோம்னா அந்த mahalaya ammavasai நாளில் கூட போய் தர்ப்பணத்தைங்கிறத பண்றதை வச்சிருக்கா இல்லையா? ஒரு தீர்த்தக்கரையில போய் ஒரு tharpanam பண்ணும் பொழுது அங்க என்ன மந்திரத்தை கடைசியாக சொல்வார்கள் தெரியுமா? முதல்ல வந்து அப்பா பேரு அம்மா பேர்லாம் சொல்லிக்கப்பா, எல்லாருக்கும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இறுதியாக ஒரு மந்திரத்தை சொல்வார்கள். அது என்ன மந்திரம் தெரியுமா?
ஏஷான்ன மாதா ந பிதா ந பிராதா நச்ச பாந்தவஹ ந மித்ரஹ ந அந்நிய கோத்திரிணஹ தே சர்வே திருப்திமாயாந்து மயா உத்ருஷ்டைகி குஷோதகைஹி என்று சொல்வார்கள். அதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், நான் விடுகின்ற இந்த எள்ளுடன் கலந்த இந்த குஷம்னு சொன்னா தர்பை, இந்த தர்பையை கையில வச்சுட்டு நான் விடுற இந்த theertham ஆனது என்னுடைய தாயாராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏஷான் ந மாதா ந பிதாங்கிறா, என்னுடைய அப்பாவாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, என்னுடைய சகோதரனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, என்னுடன் பிறந்தவராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எனக்கு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, எனக்கு தெரிந்த பேர் தெரியாத பேர் அறிந்த பேர் அறியாத பேர் என்று எல்லோருக்குமாக யார் யாருக்கெல்லாம் இந்த theertham ஆனது கிடைக்கவில்லையோ அவர்கள் அனைவருக்கும் இது சென்று சேரட்டும் என்றுதான் அந்த tharpanam த்தையே விடுகிறார்கள். எங்கே? இந்த பூமியிலே. இந்த பூமியிலே விடுகின்ற அந்த திலம், அந்த எள்ளும் தண்ணீருமானது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லாருடைய முன்னோர்களுக்குமே சென்று சேர்கிறது என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இந்த மாதிரி பித்ருகாரியத்தை மட்டும் சொல்லல, நம்ம இறை வழிபாட்டுல கூட என்ன மந்திரத்தை சொல்கிறார்கள்? ஆலயந்தோறும் ஆறு கால பூஜையினை செய்கிறார்கள். ஆறு கால பூஜையிலுமே கடைசியா என்ன மந்திரத்தை சொல்வார்? ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் என்ற ஒரு மந்திரத்தை சொல்லி கடைசியாக முடிக்கும் பொழுது சர்வே ஜனாஹா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்கின்ற மந்திரத்தை ஒவ்வொரு காலத்திலும் சொல்கிறார்கள் அல்லவா? இங்கே செய்யப்படுகின்ற இந்த பூஜையானது உலகத்திலே வாழுகின்ற, அதில் எப்படி சொல்லியிருக்கா? bharatha desam ஜனாஹா சுகினோ பவந்து என்று சொல்லவில்லை, லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்றார். இந்த உலகம் முழுவதிலும் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் இது பலன் தருகின்ற வகையிலே இந்த பூஜையானது அமையட்டும் என்று சொல்லிதான் நம்முடைய பிரார்த்தனையானது அங்கே செலுத்தப்படுகிறது. ஆக நாம் இங்கே செய்கின்ற இந்த பூஜையானது உலகத்திலே இருக்கக்கூடிய வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, அவர் எந்த மதத்தினை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இது பலன் தரட்டும் என்று சொல்லித்தான் அதனை செய்கிறார்கள். இப்படி கூட ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாமே. இந்த சீனா தேசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சீனா ஆகட்டும், இந்த கொரியா ஆகட்டும், இந்த ஜப்பான் ஆகட்டும், இந்த மாதிரி பகுதியில் பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பூமியில இந்த சிலிக்கான் சிப்ஸுங்கிறது அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லுவா. அதனால தான் பார்த்தோம்னா அங்கேதான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் என்பது பெருமளவிலே தயாராகிறது. அங்கே தயாரிக்கப்படக்கூடிய அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களானது எப்படி உலகெங்கிலும் சென்று சேர்ந்து பயனை தருகிறதோ அதே போலத்தான் நாம் இந்த பூமியிலே செய்யக்கூடிய பூஜைகள், அந்த புனஸ்காரங்கள், அந்த பரிகாரங்கள், இதுபோக நம்முடைய முன்னோர் வழிபாடு ஆகியவை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா மக்களையுமே சென்று சேர்கிறது. அதற்கான பலன் என்பதும் நமக்கு கிடைக்கிறது. எப்படி ஒரு ஜப்பானியர் வந்து தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னுடைய நாட்டிற்காக மட்டும் உழைக்காமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக ஒரு பொருளை தயாரிக்கிறாரோ, ஒரு மதர் போர்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிலிக்கான் சிப்ஸை வச்சு தயாரித்து உலகெங்கிலும் அந்த கணினி பாகங்களை கொடுத்து அனுப்புகிறார்களோ, அதே போல்தான் நம்முடைய தேசத்தினுடைய சிறப்பம்சமாக இது போன்ற பூஜைகளும் பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது போன்ற சம்பிரதாயங்களை நாம் கடைபிடிப்பதன் மூலமாக உலக மக்கள் யாவருமே எல்லோரும் நலமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று அவ்வை பிராட்டி சொன்னார் அல்லவா, அதனை இங்கே நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.